பாப்பம்மாள்புரம் சிவகாமி முத்தையா சுவாமி கோவில் சுற்றுச்சுவரை இடித்த நபர்களை கைது செய்ய கோரி நான்காம் தேதி மதியம் இரண்டு மணியளவில் இந்து மக்கள் கட்சி சார்பில் ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. தேனி மாவட்டம் பாப்பம்மாள்புரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சிவகாமி முத்தையா சுவாமி கோவில். இந்த கோவில் நுழைவாயிலுக்கு முன்பாக உள்ள சுற்றுச்சுவரை பத்துக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் கடப்பாரை, கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு இடித்து தகர்த்துள்ளனர். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் கோவில் நிர்வாகத்திற்கு கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த கோவில் நிர்வாகிகள் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் கோவில் சுற்றுச்சுவரை இடித்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து அவர்களை கைது செய்ய கோரி ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் மனு வழங்கினர். இந்த புகார் மனுவின் அடிப்படையில் ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவில் சுற்றுச்சுவரை மர்ம நபர்கள் இடித்த சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். என்னுடைய பேர் குரு ஐயப்பன், இந்து மக்கள் கட்சி தொண்டரணியின் மாநில துணைத் தலைவர், தேனி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் சிலை அருகில் பாப்பம்மாள்புரம் தெற்கு பகுதியில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முத்தையா திருக்கோவில் வந்து உள்ளது. இந்த திருக்கோவில் அருகில் உள்ள காம்பவுண்டு சவத்தை காலையில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள், பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து அந்த காம்பவுண்டு சவத்தை வந்து ஆயுதங்களை கொண்டு போய் தாக்கி இடித்து சேதப்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் தற்போது புகார் மனு வந்து கொடுக்க இருக்கின்றோம். தயவு கூர்ந்து தேனி மாவட்ட காவல்துறை வந்து இந்த கோவில் விஷயத்தில் வந்து தலையீடு செய்து இந்த கோவிலினுடைய சுற்றுச்சுவரை இடித்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கப்படுகின்றோம். நன்றி, வணக்கம்.